தான். எல்லாருமே தன்னோட தாய்க்கு குழந்தைகள் தான். யாருமே வந்து இப்ப நான் வந்து பெரியவங்க கிடையாது தாயை கம்பேர் பண்ணும்போது. இப்போ ஒரு சில விஷயங்கள் நான் இப்போ பதிவு பண்ண விரும்புறேன். இப்போ சமீபத்தில் வந்து இப்போ நான் வந்து நம்முடைய மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது உண்மையா மனம் வெதும்பி போய் ஒரு சில விஷயங்கள் நான் பேசணும்னு ஆயத்தப்படுறேன். ஒரு சில கவனிச்சிங்கன்னா புரியும். நான் எவ்வளோ எவ்வளோ சுருக்கமாக பேச முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு நான் சுருக்கமாக பேசிடுறேன். கொஞ்சம் கவனிங்க. இது முக்கியமா ஆண் குழந்தைகள் நிச்சயமா இது கவனிக்கணும். ஏன்னா ஆண் குழந்தைகள் செய்யக்கூடிய தவறுகள், அந்த கவனிக்க தவறிய விஷயங்கள் பிற்காலத்துல சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு இழிவுக்கு வந்து இது வழிவகுக்குது. அதனால முக்கியமா வந்து பண்ணா ஆண் குழந்தைகள் இது கவனிக்கணும். நான் எதுல இருந்து தொடங்குறேன் அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது தமிழ் தாய் வாழ்த்துல இருந்து ஆரம்பிச்சோம். நம்ம எல்லாமே வந்து இப்ப நான் வந்து நம்ம பாரதிய கலாச்சாரத்துல எல்லாமே தாய்க்கு ஒப்பீடு பண்ணி தான் நம்ம இது பண்ணிட்டு இருப்போம். இப்போ வந்து இப்ப நம்ம தாய் தமிழை வந்து இப்ப நம்மளோட மொழி, பேசக்கூடிய மொழி தாய்மொழி அப்படின்னு தான் சொல்றோம். இப்போ பாடக்கூடிய வாழ்த்து கூட தமிழ் தாய் வாழ்த்துன்னு தான் சொல்றோம். நம்மளோட தேசத்தை பாரத மாதான்னு சொல்றோம். அதே மாதிரி வேதங்களை வேத மாதான்னு சொல்றோம். பசுக்களை வந்து கோமாதான்னு சொல்றோம். இப்போ எல்லாமே வந்து பண்ணா இந்த நம்மளுடைய பாரதிய கலாச்சாரத்துல எல்லாமே வந்து மாதாவின் அம்சமா, ஒரு பெண்ணின் அம்சமா தான் இருக்கும். அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு என்ன அப்படின்னா வந்து பண்ணா, நம்ம பாரதிய கலாச்சாரத்துல பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, பெண்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, எவ்வளவு சுதந்திரம் கொடுத்திருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம இங்க கவனிக்கணும். இப்போ ஒரு சில கம்பேரிசன்ஸ் பத்தி நான் விவாதிக்க விரும்புறேன். இப்போ நம்ம பாரதிய கலாச்சாரத்தையும் நவீன மேற்கத்திய கலாச்சாரம் உள்ள வரும் பொழுது நம்ம கலாச்சாரம் எப்படி எப்படிலாம் மாறுபாடு அடைந்து அதனுடைய பிரதிபலிப்பு இப்ப சமுதாயத்துல எவ்வாறு நடைபெறுது அப்படிங்கிறத வந்து நம்ம முக்கியமா கவனிக்கணும். இங்க நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தவறா புரிஞ்சுட்டு இருந்திருக்கோம். அந்த காலத்துல பெண்களுக்கு வந்து இப்ப நான் வந்து படிப்புரிமை கொடுக்கல, சுதந்திரம் கொடுக்கல, அவங்களோட வீரத்தை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னா நம்ம தவறா புரிஞ்சுட்டு இருக்கோம். நிச்சயமா உண்மையா பார்க்க போனா அது உண்மை இல்லை. நம்முடைய பண்டைய காலங்களில் வந்து இப்ப நான் வந்து பெண்களுக்கு வந்து முழுமையாக கல்வி அறிவு கொடுத்திருந்தாங்க. அதுக்கு நிறைய நான் விளக்கங்கள், நிறைய எடுத்துக்காட்டுகள் நான் நிச்சயமா சொல்ல போறேன். பெண்களுக்கு வந்து இப்ப கல்வி உரிமைதான் அப்படின்னா நிச்சயமா இல்லை, சுதந்திரம் கொடுத்திருந்தாங்க. கல்வி உரிமை, சுதந்திரம். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு வந்து இப்ப நான் வந்து தன்னுடைய திருமணத்தை வந்து தேர்ந்தெடுக்கிற உரிமையும் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ காலப்போக்கில் வர வர அது என்ன ஆயிருக்கு அப்படின்னா வந்து பண்ணா மிகவும் என்ன பெண்கள் அடிமைத்தனம் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இது வந்து நிச்சயமா அது ஆணாதிக்கம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை அப்படின்னாலதான் சொல்ல முடியும். ஆணாதிக்கம் அப்படிங்கிற மனப்பான்மை ஆண்களுக்குள்ள இருக்கு மட்டும்தான் இருக்கானா? நிச்சயமா இல்லை. அது ஒரு பெண்களுக்குள்ளாயும் ஆணாதிக்கம் அப்படிங்கிற மனப்பான்மை இருக்கு. அதனால்தான் ஒரு ஆண் ஒரு பெண்ணை இழிவுபடுத்துவதை காட்டிலும் ஒரு பெண் பெண்ணே என்ன பண்ணிக்கிற தன்னை இழிவுபடுத்திக் கொள்கிறார். அது மட்டும் இல்லாம எப்பவுமே வந்து பண்ணா சக்தியோட வடிவமா இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய உண்மையான அந்த இம்பார்ட்டன்ஸை தெரிஞ்சுக்காம தன்னைத்தானே டிமோட்டிவேட் பண்ணி அவங்க தன்னை வந்து ஒரு இன்ஃபீரியரா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க. எப்போ ஒரு பெண் வந்து தன்னுடைய முழுமையான அந்த சக்தியை புரிஞ்சுக்கிறாப்புலையும் அப்ப மட்டும்தான் இந்த சமுதாயம் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். இப்போ நம்ம பாரதிய கலாச்சாரத்துல சொல்ல போனா வந்து பண்ண வந்து முக்கியமா இந்த வழிபாட்டு முறைகள்லையும் நம்ம தேசங்களையும் எப்படிலாம் இருந்தது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் நான் சொல்றேன். நம்ம பாரதிய கலாச்சாரத்துல பெண்கள், அதாவது இப்ப நான் ஆண் தெய்வங்களோட எண்ணிக்கை காட்டிலும் ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் வந்து பண்ண வந்து பெண் தெய்வங்களோட எண்ணிக்கை தான் அதிகம். அப்ப பெண்களை வந்து தெய்வமாக வழிபட்டார்கள் நம்முடைய கலாச்சாரத்துல. அவங்க அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க. நீங்களே உங்களுக்கு தெரியும், சிவபெருமானே பார்த்தாலும் கூட தன்னை அர்த்தநாரீஸ்வரர் தான் காட்டிக்கிட்டார். நாரி அப்படின்னா அதுக்கான சமஸ்கிருத பதம் பெண். அப்ப பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் தான் தன்னோட தோற்றத்தை வெளிப்படுத்தி கொண்டார். அது மட்டுமா அப்படின்னா அவர் மட்டும் இல்லை, கிருஷ்ணரும் கூட வந்து பண்ண வந்து தன்னுடைய சரி பாதி ராதாகிருஷ்ணா அப்படிங்கிற தன்மையில பெண் பாதி ஆண் பாதி. அப்ப வந்து பண்ண தன்னுடைய உடல் பாகத்திலையும் கூட ஒரு ஆணை வந்து ஒரு பெண்ணை வந்து பிரிக்காம சமத்துவமா இங்க நடத்தப்பட்ட ஒரு கலாச்சாரம். ஆனா இன்னைக்கு அந்த கலாச்சாரம் அப்படி இருக்கா சொல்லி பார்த்தோம்னா நிச்சயமா அப்படி இல்லை. கவலைப்படாதீங்க, இது கவனிக்க வேண்டிய விஷயம். நல்ல நல்ல விஷயம் கவனிக்கணும். ஏன்னா இது வந்து முக்கியமா ஆண்கள் கவனிக்க வேண்டியது. நான் ஏன் திரும்ப திரும்ப ஆண்கள் கவனிக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த கடைசியில இதுக்கான விளக்கத்தை நான் சொல்றேன், ஏன் ஆண்கள் இதை கவனிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப அது மட்டும் இல்லாம வந்து பண்ணா வந்து நம்ம